சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறது மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவதா திருவண்ணாமலை, இரண்டாவது விருத்தாசலம், மூன்றாவது திருக்கடவூர், நான்காவது மதுரை, ஐந்து பிள்ளையார்பட்டி, ஆறாவது திருநாரையூர். இதுதான் விநாயகருக்கான அறுபடை வீடுகள். விநாயகரோட அறுபடை வீடுகளை வழிபடுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல் படை வீடான திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் எழுந்தருளி இருக்கிற விநாயகரோட பெயர் அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகரை குறித்து போற்றப்படும் பாடல் தான் அல்லல் போம் வல்வினை போம், அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம்ன்றது. இவரை வழிபட்டால் அல்லல்கள் தீரும். இரண்டாம் படை வீடான விருதாச்சலம். இங்க இருக்கிற ஆலயத்துல எழுந்தருளி இருக்கிற கணபதிக்கு ஆலத்து பிள்ளையார்ன்ற பெயர் உண்டு. பேருக்கு ஏத்த மாதிரியே ஆழத்துல சன்னதி கொண்டிருக்கிறாரு. இந்த விநாயகரை துதிச்சோம்னா செல்வமும் கல்வியும் சீரான வாழ்வும் நமக்கு வந்து சேரும். மூன்றாம் படை வீடு திருக்கடவூர். எந்த விதமான வாழ்க்கை வசதிகள் நமக்கு இருந்தாலும் அதை அடையிறதுக்கான முக்கிய தேவை நீண்ட ஆயுள். இந்த ஆயுளை அள்ளி வழங்குறவரை இருக்கிறாரு திருக்கடவூர் கள்ளவாரண பிள்ளையார். நான்காம் படை வீடு மதுரை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல மீனாட்சி அம்மன் சன்னதிக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி சித்தி விநாயகரோட தரிசனத்தை நம்ம பெறலாம். நம்ம விரும்புற காரியத்தை நிறைவேற்றி தருபவரா இருக்கிறாரு. மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்க புறப்படும் போது இந்த சித்தி விநாயகரை தரிசிச்சுட்டு போனதாகவும் திருவிளையாடல் புராணம் சொல்லுது. ஐந்தாம் படை வீடான பிள்ளையார்பட்டி. எல்லா பேர்களும் நம்ம கிட்ட இருந்தாலும் ஞானம் இல்லைன்னா அந்த பேர்களால நமக்கு ஒரு பலனும் கிடையாது. அந்த ஞானத்தை வழங்குபவரா இவர் அருள் கொடுக்கிறாரு. இவர் சிவலிங்கத்தை கையில தாங்கி அருள் கொடுக்கிறாரு. சிவலிங்கத்தை கையில ஏந்தி சிவ பூஜை செய்பவரா இருக்கிறாரு. இந்த கற்பக விநாயகரை வணங்குனீங்கன்னா தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். கடைசியா ஆறாம் படை வீடான திருநாரையூர். திருநாரையூர்ல பொல்லா பிள்ளையாரா அருள் கொடுக்கிறாரு. அப்பரும் சம்பந்தரும் பாடிய இந்த தளத்துல இவரை வழிபட்டோம்னா புதிய முயற்சிகள்ல கைமேல் வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் விநாயகர் பற்றின தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.